நீங்கள் வாட்ஸ்அப்பில் வச்சுருக்கக்கூடிய உங்களுடைய வாட்ஸ்அப் டிபியை எத்தனை பேர் இது வரைக்கும் பார்த்துருக்காங்க, யார் யார் பார்க்குறாங்க அப்படின்றத தெரிஞ்சுக்கிறது எப்படி அப்படின்னு பார்க்க போகிறோம். நீங்கள் வைக்கக்கூடிய வாட்ஸ்அப் டிபியை வேறு யாராவது பார்த்து மிஸ்யூஸ் பண்ண வாய்ப்பு இருக்குது. ஸோ அதை யார் பார்த்துருக்காங்கன்றதை தெரிஞ்சுக்கோங்க.
வாட்ஸ்அப்பில் உங்களை யாராவது பிளாக் பண்ணிட்டாங்களா, மறுபடியும் எப்படி அவங்களுக்கு மெசேஜ் அனுப்புறது? வாட்ஸ்அப்பில் உங்களை யாராவது பிளாக் பண்ணிட்டாங்களா, அவங்களுடைய டிபியை நீங்கள் எப்படி பார்க்குறது? உங்கள் வாட்ஸ்அப்பை வேற யாராவது ஹேக் பண்ணிட்டு இருக்காங்களா, அதை கண்டுபிடிக்கிறது எப்படி? வாட்ஸ்அப்பை இன்னொருத்தர் ஹேக் பண்ண முடியுமா, அது எப்படி? வாட்ஸ்அப் டிபியை எத்தனை பேரெல்லாம் பார்க்குறாங்க, இது எல்லாத்தையும் கண்டுபிடிக்கிறது எப்படி இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம்.
அது மட்டும் இல்லாமல் வீடியோவை முழுசாக பார்த்து ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுறவங்கள பத்து பேரை செலக்ட் பண்ணி தௌசண்ட் ருபீஸ் ஆயிரம் ரூபாய் நம்ம கிஃப்ட் பண்ண போகிறோம். கூகுள் பே ஃபோன் பேல நான் அமுச்சு விட்டுருவேன். இந்த தௌசண்ட் ருபீஸ் வின் பண்ணணும்னு நினச்சாலும் சரி, இல்லை இதோட ஃபுல் வீடியோவை பார்க்கணும்னு நினச்சாலும் வீடியோ கீழே Tamil Tech Central சேனல் பேர் இருக்கா, அதை கிளிக் பண்ணுங்க. கிளிக் பண்ணதும் உள்ளே போகும். அங்கே வாட்ஸ்அப்பில் பிளாக் பண்ணவங்களுக்கு எப்படி மெசேஜ் அனுப்புகிற வீடியோ இருக்கும், அதை ப்ளே பண்ணி பாருங்க. அடுத்தது சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டன் அழுத்திட்டு ஒரு ரெஃப்ரெஷ் பண்ணுங்க. வாட்ஸ்அப் டிபியை யார் யாரெல்லாம் பார்க்குறாங்கிறத கண்டுபிடிக்கிறதுக்கான வீடியோ வரும். வெறும் நாலு நிமிஷம் வீடியோ தான், அதை ப்ளே பண்ணியும் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. அப்படி இல்லைனா வீடியோ டிஸ்கிரிப்ஷனில் அதோட லிங்க் கொடுத்துருக்கேன். அப்படி இல்லைனா இப்போவே இந்த வீடியோவுக்கு மேலவே பாப்பப்பில் அந்த ரெண்டு வீடியோவோட லிங்க் கொடுத்துருக்கேன், டச் பண்ணி ப்ளே பண்ணி பாருங்கள். நன்றி.